மகரிஷி மகிழுடன் வாழ்க. என்னுடைய பேர் மோகன முரளி. நான் பெங்களூர்ல இருக்கேன். 1 இயரா mahayogam ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வருஷம் mahayogam டீம் ரெக்கார்ட்ஸ்க்காக விபரீத கரணி ஆசனம் அப்படின்னு சொன்னாங்க. என்னால் இந்த பொசிஷனை வந்து 10 செகண்ட்ஸ் மட்டும் தான் பொதுவாக சஸ்டெயின் பண்ண முடியும். ஆனால் ரெக்கார்ட்ஸ் பண்ற ஆசைக்காக என் பேர் தந்தேன். அப்புறம் rigorous practice plus tips and techniques from mahayogam டீம்ல எல்லாம் தந்தாங்க. அதை வச்சு என்னால் 16 மினிட்ஸ் முடிக்கும் என்னால் சஸ்டெயின் பண்ண முடிஞ்சது. ஒரு செலெக்ஷன் ப்ராசஸ் இருந்தது. அதில் நானும் என் பொண்ணும் செலக்ட் ஆனோம். ரெக்கார்ட் அன்னைக்கு நடந்த அனுபவங்கள் ரொம்ப அழகா இருக்கு. அன்னைக்கு நாங்க ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சோம், மழை பெய்ய ஆரம்பிச்சது. அப்புறம் ரெக்கார்ட் ஸ்டார்ட் பண்ண சொன்னாங்க. ஃபுல் ரெக்கார்டுமே நாங்க வந்து மழையில தான் பண்ணோம். ஆனா யாருக்குமே அந்த ஒரு கஷ்டமே தெரியல. எனக்கு வந்து 10 நிமிஷம் பண்ண அப்படியே தெரியல, ஒரு 3-4 நிமிஷம் கூட பண்ணியிருக்க அப்படியே தெரியல. உடம்புல ஒரு சின்ன பெயின் கூட தெரியல. அந்த எக்ஸ்பீரியன்ஸே பிளசண்டா இருந்தது. பொதுவா வந்து இந்த இது ப்ராக்டிஸ் பண்ணும்போது அப்பா எப்போ முடியும்னு கூட சில சமயம் தோணி இருக்கும். ஆனா அன்னைக்கு அது போல எதுவுமே தோணல. சரி, நான் எனக்கு தான் எப்படின்னு நினைச்சா பக்கத்துல இருக்க என் பொண்ணு கிட்ட பேசுறேன், பார்ட்டிசிபென்ட்ஸ் கிட்ட கேட்கிறேன், எல்லாரும் அதே தான் சொல்றாங்க. ஸோ இது வந்து ஒரு நம்ப முடியாத ஒரு விஷயம். இதை இங்கிலீஷ்ல வந்து நாங்க சரியல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கட்டாயமா இது எப்படி நடந்திருக்கும் யோசிச்சு பார்த்தேன். எங்க குருஜியோட பிளஸிங்கும் தாத்தாவோட பிளஸிங், குருஜியோட குருஜியோட பிளஸிங்கும் கட்டாயமா இருந்திருக்கு. அதனால தான் எங்களால பண்ணியிருக்க முடிஞ்சதுன்னு எனக்கு புரிஞ்சது. ஸோ நான் mahayogam பாத் சூஸ் பண்ணது வந்து ரொம்ப கரெக்டுன்னு எனக்கு அன்னைக்கு தெரிஞ்சது. இந்த ஒரு ஈவெண்ட்டால என்னோட தன்னம்பிக்கையும் உற்சாகமும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. லைஃப்ல இனிமேல் எவ்வளவு கஷ்டமான டாஸ்கா இருந்தாலும் சரி, தாத்தா கிட்ட சரண்டர் பண்ணிட்டு டெடிகேட்டடா ஒர்க் பண்ணணும்னு எனக்கு கட்டாயமா புரிஞ்சது. Thanks to the entire Mahayogam team for this event.